எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்களை மோடியும் அமித்ஷாவும் கைது செய்து சிறையில் அடைத்து வருவதாக நீலகிரி திமுக வேட்பாளர் ஆ.ராசா குற்றம் சாட்டியுள்ளார். சத்தியமங்கலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் பொதுமக்களிடையே பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மத்தியிலே இருக்கின்ற மதவாத ஆட்சி, மோடி அமித்ஷா ஆட்சி தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற வேகம், தமிழை புறக்கணித்து, தமிழ்நாட்டை புறக்கணித்து, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாம மதவெறியை தூண்டி, சத்தியமங்கலத்துல மசூதி இருக்கு, சத்தியமங்கலத்துல சர்ச் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, எல்லா கோயிலுக்கும் எல்லாம் போறோம். ஆனா தமிழர்களாக ஒற்றுமையாக வாழ்கிறோம். இந்த ஒற்றுமையை குலைத்து ரத்த ஆறை ஓடவிட்டு தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை வஞ்சித்து தமிழர்களுக்கு எதுவுமே செய்யாத ஒரு ஆட்சியை வைத்துக் கொண்டு அண்ணா தமிழ்நாட்டை உருவாக்கினார், தமிழ் மொழியை காத்தார். கலைஞர் தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்று தந்தார், தமிழ்நாட்டை காப்பாற்றினார், வளங்கொழிக்க செய்தார். ஆனால் அண்ணாவுக்கு வராத சவால், கலைஞருக்கு முன்னால் எழுப்ப எழுப்பப்படாத சவால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கிறது என்றால் என்ன சவால்? இந்திய நாட்டை காப்பாற்ற வேண்டிய சவால் அவருக்கு இருக்கிறது. இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய அரசியல் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஓராண்டு காலம் உட்கார்ந்து ஓராண்டு காலம் உட்கார்ந்து ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், டாக்டர் அம்பேத்கர், ஜெயகர், ஏ சியாமா பிரசாத் முகர்ஜி என்று சொல்லுகின்ற ஆர் எஸ் எஸ் கட்சியுடைய அன்றைய தலைவர், எல்லா கட்சியும் சேர்ந்து, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து, உலகப்பெரிய அறிவாளிகள் எல்லாம் அன்றைக்கு ஒன்று சேர்ந்து அரசியல் நிர்ணய சபையில் உட்கார்ந்து, இந்த நாட்டில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது, பல்வேறு ஜாதி இருக்கு, பல்வேறு மதம் இருக்கு, ஆனா இந்தியா என்கின்ற நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் இந்திய அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி இதை ஒரு ஜனநாயக குடியரசாக, மதச்சார்பற்ற நாடாக, இதை சமதர்மம் உள்ள நாடாக அமைக்க வேண்டும் என்று எழுதி வைத்தார்களே, அந்த அரசியல் சட்டத்தை சீர்குலைத்து ஒற்றை ஆட்சியை கொண்டு வரக்கூடிய அந்த வேலையை இன்றைக்கு மோடி செய்து கொண்டிருக்கிறார்.